பூர நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பயுமே எல்லாமே கிடைச்சிருங்க. ஆனா அதை அனுபவிக்கிறதுக்கான குடுப்பனை மட்டும் அவங்க ரொம்ப கஷ்டப்படணும். ரொம்ப ஆசைப்பட்டு கார் வாங்குவாங்க, ஆனா அவங்களால கார்ல போகவே முடியாது. ரொம்ப ஆசைப்பட்டு இடம் வாங்குவாங்க, அந்த அவங்களுக்குன்னு தான் அந்த இடம் இருக்கும். ஆனா அந்த இடத்துல வீடு கட்டி போகலான்னா போக முடியாது. ரொம்ப ஆசைப்பட்டு வீடு வாங்குவாங்க, அந்த வீட்டுல அவங்க இருக்காங்க அப்படின்னா அது ஏதாவது திரும்ப ஏதோ ஒரு இக்கட்டுக்காக அந்த வீட்டை வாடகைக்கு விடுறது, இல்லை நம்ம வந்து வாடகை வீட்டுல உட்காருதுன்ற மாதிரி வந்து ஆயிடும். அப்ப பூரம் அப்படின்னாலே ஆசைகளை சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான். அதோட இயல்பு ரீதி நிறைய இருக்கு, நட்சத்திர ரீதியா நம்ம நிறைய இருக்கு. இருந்தாலுமே கர்ம வினை கர்மம் அப்படி தூக்கிட்டு வரும்போது தன்னுடைய ஆசைகளை தன்னகத்தை அடக்கி வைத்துக் கொண்டு அடுத்தவர்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை தியாகம் செய்யக்கூடிய ஒரு தியாகிகள் யாரு அப்படின்னா கண்டிப்பாக பூர நட்சத்திரக்காரங்க தான். நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அது சிம்ம வீடா இருந்தாலுமே, அது சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருந்தாலுமே, எல்லாற்றுக்கும் அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்லக்கூடிய நட்சத்திர நாதனை கையில் வைத்திருந்தாலுமே அவங்க அத்தனைக்கும் ஆசைப்படுவாங்க. ஆனா இங்க இருந்து கர்மம் பிம்பிளிக்கா பிலானின்றவங்க. அப்ப இப்படிப்பட்ட பூர நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு, வாழ்க்கையை வளமாக்கி கொள்வதற்கு முருகன் வந்தா போதும்பா, அவனை புடிச்சுக்கிட்டாலே எனக்கு எல்லாமே கிடைச்சிருமே அப்படின்னு சொல்லி அப்படியே ஏங்கறதுக்கு ஒரே ஒரு கோவில் உண்டு அப்படின்னா அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத ஒரு கோவில் இருக்கு, ஏழாம் படை வீடு. கண்டுபிடிச்சிட்டீங்களா? க்ளூ கொடுக்கட்டுமா? பயங்கரமான ஒரு பாடல்லாம் வரும். அந்த பாட்டை கேட்டால் அப்படியே ரத்தம்லாம் புல்லரிக்கும். எங்க நான் நினைக்காட்டி கூட முருகன் ஓடி வந்து அப்படி முன்னுக்கு வந்து நின்று என் கண்ணு முன்னாடி தெரிய ஆரம்பிப்பான். அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கக்கூடிய இடம் மருதமலை மாமணியே முருகையா வசிக்கக்கூடிய அந்த இடம் தான் மருதமலை தான் பூர நட்சத்திரக்காரர்களுக்கான நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாவது வழிபாடு செய்ய வேண்டிய உங்கள் நட்சத்திரத்திற்கே நட்சத்திரத்திற்கு உரிய ஒரு கோவில் என் உண்டுன்னா அது முருகன் கோவில் தான். நீங்க இப்போ இருக்க காலத்துல கொஞ்சம் எல்லாம் விரிவெல்லாம் பண்ணிட்டாங்க. மருதமலைக்கு நிறைய படி இருக்கு, மேல வரைக்கும் போயிட்டு வர மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு. அந்த காலத்துல கீழே இருந்து ஏறி போகக்கூடிய அமைப்பையும் நிறைய பேர் போறாங்க. கவனிச்சிங்களா கவனிக்கலான்னு தெரியல. இனிமே போனீங்கன்னா கண்டிப்பா கவனிங்க. அங்க எங்குமே இல்லாத அளவுக்கு பஞ்சமுக விநாயகர் இருப்பார். அந்த பஞ்சமுக விநாயகருக்கு ஒரு பெயர் இருக்கு, பஞ்சத்தழ விநாயகர். அஞ்சு வகையான தாவரங்கள் சேர்ந்த ஒரு இதுக்கின் அடியில் வந்து விருட்சமாக தலவிருட்சமாகி அந்த இடத்தில் விநாயகர் அருள் பாவிப்பன் செய்து கொண்டிருப்பார். அஞ்சு முகம், அஞ்சு விதமான விஷயம். அப்ப எதெல்லாம் உங்களை வந்து படைக்க வைக்கிறதோ, எதெல்லாம் வந்து அழிக்க வைக்கிறதோ, எதெல்லாம் உங்களை காக்கும் என்று நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீர்களோ, எதெல்லாம் வந்து ஒரு மாயையாக மறைகிறதோ, எதெல்லாம் அந்த மாயைக்கு அருள் புரிகிறதோ, அத்துணை விஷயங்களும் தன்னகத்தே வைத்துக்கொண்டு அப்படியே அழகா ஜம்முன்னு கும்முன்னு உட்கார்ந்துருப்பார் விநாயகர்.